அனைவருக்கும் வணக்கம். என் பேர் திவ்யதர்ஷன். எனக்கு ஐந்து வயதே ஆகுள்ளது. இப்ப நம்ம பார்க்க போறது எழுவடை வினாய் விடையில் சைவ சித்தாந்த சுருக்கம்.
சமயம் என்றால் என்ன?
ஒரு மனிதன் தன் வாழ்வை வெளிப்படுத்துவதுதான் சமயம்.
சைவம் என்றால் என்ன?
சைவம் என்றால் சிவ சம்பந்தமுடையது என்று பொருள்.
சைவ சமயம் எப்போது தோன்றியது?
சைவ சமயம் அனாதியானது. அனாதி என்றால் ஆதியற்றது என்பது பொருள்.
யார் சைவர்?
யார் சிவபெருமானை முழு முதல் கடவுளாக நினைத்து வழிபடுகிறார்களோ அவரே சைவரவர்.
சைவ சமயத்தின் முக்கிய நூல்கள் யாவை?
பன்னிரண்டு சாத்திரங்களும் பன்னிரண்டு திருமுறைகளும்.
சமயக் குரவர்கள் யாவர்?
திருஞான சம்பந்த நாயனார், திருநாவுக்கரசு நாயனார், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்க வாசகர்,
அகச்சந்தான குரவர்கள் யாவர்?
திருநந்திதேவர், சனத்குமார முனிவர், சத்தியஞான தரிசினிகள், பரஞ்சோதி முனிகள்,
புறச்சந்தான குரவர்கள் யாவர்?
ஸ்ரீ மெய்கண்ட தேவநாயனார், அருணந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவாச்சாரியார்.
திருமுறைகள் அமைப்பு எவ்வாறு உள்ளது?
திருமுறைகள் சிவபெருமானின் பெருமைகளை விளக்கும் புகழ் நூலாக அமைந்திருக்கின்றன.
சாத்திரங்களின் அமைப்பு எவ்வாறு உள்ளது?
சாத்திரங்கள் சைவ சமயத்தின் கொள்கைகளை விளக்கும் பொருள் நூலாக அமைந்திருக்கின்றன.
திருமுறை என்ற சொல்லுக்கு பொருள் யாது?
முறை என்ற சொல்லுக்கு நூல் என்று பொருள். திருமுறை என்பது வேறொன்றும் இல்லை, மாறாத செல்வத்தை மக்கள் எளிதாக பெறுவதற்கு வழிகாட்டும் ஒரு சிறந்த நூல். இந்த நூல் பன்னிரண்டு பகுதிகளாக தொகுக்கப்பட்டு பன்னிரு திருமுறை என்று போற்றப்படுகிறது.
திருமுறைகள் பிரணவத்துள் அடங்கும் என்பதை விளக்குக.
பன்னிரு திருமுறையில் முதல் பாடல் தோடு என்று தொடங்கி இறுதி பாடலில் உலகெல்லாம் என்று முடிகிறது. தோடு என்பதில் முதல் முதல் எழுத்து ஓ, உலகெல்லாம் என்பதில் ஈர்த்தெழுத்து எம் ஆகும்.
திருமுறைகளை முறையாக வகைப்படுத்தியவர் யாவர்?
திருநாரையூரில் பொல்லாப்பிள்ளையாருக்கு பூசைகள் செய்து அவரிடம் நேரடியாக உபதேசம் பெற்ற நம்பியாண்டார் நம்பிகள். ராஜராஜ சோழர் காலத்தில் பொல்லாப்பிள்ளையார் அருளினால் நம்பியாண்டார் நம்பிகள் மறைக்க வைக்கப்பட்டிருந்த தேவாரங்களை எடுத்து தொகுத்து அருளினார்.
திருமுக பாசுரம் யார் அருளி செய்தது?
திருமுக பாசுரம் சிவபெருமானால் அருள் செய்யப்பட்டது. இப்பகுதி பனிரெண்டாம் திருமுறையில் அமைந்திருக்கின்றன.
பஞ்சபுராணம் குறிப்பு தருக.
மூவர் தேவாரங்களில் ஒரு பாடலும், திருவாசகத்தில் ஒரு பாடலும், திருவிசைப்பா, திருப்பல்லாந்து மற்றும் பெரிய புராணத்தில் இருந்து ஒவ்வொரு பாடலுமாக மொத்தம் ஐந்து பாடல்கள் பாடுவது பஞ்சபுராணம் எனப்படும்.
அகத்தியர் தேவார திரட்டு குறிப்பு தருக.
அகத்திய முனிவர் அடங்கல் முறை முழுவதையும் சிவாலய முனிவருக்கு உபதேசித்து அவற்றிலிருந்து இருபத்தி ஐந்து பதிகங்களை திரட்டி ஒரு நூலாக செய்து அருளினார். அந்நூலே அகத்திய தேவார திரட்டு ஆகும். இதில் எட்டு நிலைகள் உள்ளன. குருவருள், படையின் வடிவம், அஞ்செழுத்து, கோயில் திறம், சிவன் உருவம், திருவடிகள் பெருமை, அர்ச்சனை சிறப்பு, அடிமை திறம்.
தேவார அருள்முறை திரட்டு குறிப்பு தருக.
மூவர் பெருமக்கள் அருள் செய்த தேவாரங்களை திருவருட்பயன் என்னும் சாத்திர நூலில் வரும் பத்து தலைப்புகளில் ஒரு நூலை உமாபதி சிவம் அருளுள்ளார். அந்நூல் அந்நூலுக்கு தேவார அருள்முறை திரட்டு என்று பெயர். இதில் தொண்ணூத்தி ஒன்பது தேவார பாடல்கள் உள்ளன.
பன்னிரு திருமுறைகளில் மொத்தம் எத்தனை பாடல்கள்?
பதினெட்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழு.
மூவர் பெருமக்கள் பாடிய மொத்த பதிகங்கள் எவ்வளவு?
மொத்தம் பாடியவை கிடைத்தவை. திருஞான சம்பந்த சுவாமிகள் பாடியது பதினாறாயிரம், கிடைத்தவை முன்னூத்தி எண்பத்தி மூணு. திருநாவுக்கரசு சுவாமிகள் பாடியது நாற்பத்தி ஒன்பதாயிரம், கிடைத்தவை முன்னூத்தி பனிரெண்டு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடியது முப்பத்தி எட்டாயிரம், கிடைத்தவை நூறு. மொத்தம் ஒரு லட்சத்தி மூவாயிரம், கிடைத்தவை எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு.
நால்வர் பெருமக்களின் அவதார தலங்கள் எவை?
திருஞான சம்பந்த சுவாமிகள் சீர்காழி, திருநாவுக்கரசு சுவாமிகள் திருவாமூர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருநாவலூர், மாணிக்க வாசகர் திருவாதவூர்.
நால்வர் பெருமக்கள் இப்பூ உலகில் வாழ்ந்த காலம் எவ்வளவு?
திருஞான சம்பந்த சுவாமிகள் பதினாறு ஆண்டுகள், திருநாவுக்கரசு சுவாமிகள் எண்பத்தி ஓரு ஆண்டுகள், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பதினெட்டு ஆண்டுகள், மாணிக்க வாசகர் முப்பத்தி இரண்டு ஆண்டுகள்.
திருத்தொண்டர் தொகை ஆசிரியர் யார்?
சுந்தரமூர்த்தி சுவாமிகள்.
நாயன்மார்கள் மொத்தம் எத்தனை பேர்?
நாயன்மார்கள் மொத்தம் அறுபத்தி மூணு.
சாத்திரத்தில் தோத்திரம் என்று கூறப்படும் நூல் யாது?
சாத்திரத்தில் தோத்திரம் போற்றி பஃறொடை, தோத்திரத்தில் சாத்திரம் திருமந்திரம்.
மெய்கண்டாருக்கு உபதேசம் செய்தது யார்?
பரஞ்சோதி முனிகள்.
மெய்கண்டாரின் மாணாக்கர்கள் எத்தனை பேர்?
நாற்பத்தி ஒன்பது. அதில் தலையாய மாணவராக விளங்கியவர் சகல ஆகம பண்டிதர் என்று அழைக்கப்படும் அருள் நந்தி சிவாச்சாரியார். துகளான போடம் என்ற நூலை அருள் செய்த சிற்றம்பல நாடிகளும் இவர் மாணாக்களே.
சிவ ஞான போதத்திற்கு காலத்தால் முற்பட்ட சாத்திர நூல்கள் யாவை?
திரு உந்தியார் மற்றும் திரு கலித்துப்படியார்.
அருள்நந்தி சிவம் அருளி செய்த நூல்கள் யாவை?
சிவஞான சித்தியார் இருபா இருபது.
சித்தாந்த அட்டகம் விளக்குக.
பதினான்கு சாத்திரங்களில் உமாபதி சிவம் அருள் செய்த நூல்கள் மொத்தம் எட்டு. இந்த எட்டு நூல்களே சித்தாந்த அட்டகம் என அழைக்கப்படும். சிவப்பிரகாசம், திருவருட்பயன், உண்மை நெறி விளக்கம், போற்றிப் பஃறொடை, கொடிக்கவி, வினாவெண்பா, சங்கற்ப நிராகரணம், நெஞ்சு விரிப்பு.
ஞானாமிர்தம் என்ற நூலின் ஆசிரியர் யார்?
வாகீச முனிவர்.
வேதங்கள் குறிப்பு தருக.
வேதங்கள் சிவபெருமானால் அருள் செய்யப்பட்டது. இது கர்மகாண்டம், ஞானகாண்டம் என இரு பகுதிகளை உடையது. ரிக், யஜூர், சாமம், அதர்வணம் என்று நான்கு வேதங்கள் உள்ளன.
ஆகமங்கள் குறிப்பு தருக.
ஆகமங்களும் சிவபெருமானால் சிறப்பாக சைவர்களுக்கு அருள் செய்யப்பட்டது. சிவ ஆகமங்கள் இருபத்தி எட்டு உள்ளன. சைவ சமயம் வேதத்தை பொது எனவும் ஆகமத்தை சிறப்பு எனவும் கருதுகிறது.
சமயங்கள் எத்தனை வகைப்படும்? அவை யாவை?
அகச்சமயம், அகப்புறச்சமயம், புறச்சமயம், புறப்புறச்சமயம் என நான்கு வகைப்படும். அகச்சமயம், அகப்புறச்சமயம். பாடாணவாத சைவம் பாசுபதம், பேரவாத சைவம் மாவிரதம், சிவ சமவாத சைவம் காபாலம், சிவ சங்கிராந்தவாத சைவம் வாமம், ஈசுவ அவிகாரவாத சைவம் பைரவம், சிவ துவித சைவம் ஐக்கியவாத சைவம், புறச்சமயம், புறப்புறச்சமயம், நியாயம் உலகாயத, சாங்கியம் சமண, யோகம் சோத்திராந்திக, மீமாஞ்ச யோகசார, வேதாந்த மாத்தியமிகர், பாஞ்சராத்திரம் வைப்பாடிகர்.
சைவ சித்தாந்தம் ஒரு வார்த்தையில் விளக்கம் தருக.
முடிந்த முடிபு.
சைவ சித்தாந்தர் என்ற குறிப்பினை தரும் திருமுறை எது?
திருமந்திரம். கற்படை கத்த கலைமன்னும் மெய்யோகம் முற்பட ஞானம் உடை உடை நன்னியே சொற்படம் கடந்து துவிசத்து மேலான தற்படம் கந்துலோர் சைவ சித்தாந்தரே.
சைவ சித்தாந்த தத்துவத்தின் சிறப்பு யாது?
தர்க்க ரீதியானது லாஜிக், அறிவியல் பூர்வமானது சயின்டிபிக், வரலாற்று தொன்மையுடையது ஹிஸ்டோரிக், நடைமுறைக்கு இயைந்தது ஈஸி டு அடாப்ட், உலகளாவியது யூனிவர்சல், முற்போக்கு சிந்தனைகளுடையது ஆப்டிமிஸ்டிக் என்னும் பல.
சர்க்காரியவாதம் சிறு குறிப்பு தருக.
உள்ளது அழியாது இல்லது தோன்றாது என்ற விஞ்ஞான அடிப்படையில்தான் சைவ சித்தாந்தம் தனது கொள்கைகளை நிலைநிறுத்துகிறது.
அளவை குறிப்பு தருக.
நீத்தல் அளவை, நிறுத்தல் அளவை போன்று உலகப் பொருட்களை அளப்பதற்கு பலவிதமான அளவை முறைகள் இருப்பதைப் போலவே சமய உலகிலும் பல அளவை முறைகள் பேசப்படுகின்றன. குறிப்பாக மூன்று அளவைகள்: காட்சி அளவை, கருதல் அளவை, உரை அளவை. இவையெல்லாம் இந்த மூன்றில் அடங்கும். இன்னும் பல அளவை முறைகள் இருப்பினும் அவையெல்லாம் இந்த மூன்றில் அடங்கும்.
சைவ சித்தாந்தம் கூறும் முப்பொருள்கள் யாவை?
இறைவன் படி, உயிர் பசு, மலம் பாசம் இந்த மூன்று பொருட்களுக்கும் ஒரு தொடர்பினை உடைய ஒரு திருமந்திர பாடல். படிப்பசு பாசம் என பகர் ஊந்தில் படியினை போர் பசு பாசம் அனாதி படியினை சென்று அணுகா பசு பாசம் படியணுகில் பசு பாசனில்லாவே.
முப்பொருள்களும் அறிவுடை பொருள்களா?
இறைவன் தாமே அறியும் பேரறிவு உடையவன். உயிர்கள் அறிவிக்கும் அறியும் சிற்றறிவு உடையவன். மலங்கள் அறிவித்தாலும் அறியாத சடப்பொருட்கள்.
பொருள்களின் இரண்டு இயல்புகள் யாவை?
பொருட்களுக்கு பொது இயல்பு, சிறப்பு இயல்பு என இரண்டு இயல்புகள் உண்டு. பொது இயல்பு ஒரு பொருளுக்கு மற்றொரு பொருளின் சார்பால் உண்டாகி அச்சார்பு நீங்கிவிடும் போது நீங்கிவிடும் இயல்பு. எடுத்துக்காட்டு நீரின் வெம்மை. சிறப்பு இயல்பு ஒரு பொருளுக்கு எந்தவித சார்பும் இன்றி இயற்கையாகவே அமைந்திருக்கும் இயல்பு. எடுத்துக்காட்டு நீரின் குளிர்ச்சி.
இறைவன் செய்யும் ஐந்தொழில்கள் யாவை?
படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல்.
மும்மூர்த்திகள் யாவர்?
படைத்தல் தொழிலை செய்யும் பிரம்மன், காத்தல் தொழிலை செய்யும் திருமால், அழித்தல் தொழிலை செய்யும் உருத்திரன். இவர்களே மும்மூர்த்திகள். மும்மூர்த்திகளுக்கு மேம்பட்டவர் சிவபெருமான். இவர்கள் சிவபெருமான் அருளினார். இந்த தொழிலை செய்யும் உருத்திரன் குனி உருத்திரன், சிவபெருமான் மகா உருத்திரன். இவ்வேறுபாட்டினை சிவஞான மாபாடியத்தில் சிவஞான சுவாமிகள் தெளிவாக விளக்கிறார்கள்.
இறைவனின் எண் குணங்கள் யாவை?
தன்வயம், தூய உடம்பு, இயற்கை உணர்வு, முட்டுணர்வு, இயல்பாகவே பாசமின்மை, பேரருள், வரம்பில்லாத்தல், முடிவில்லாத்தல், வரம்பில் இன்பம்.
உயிர்களைத் தோற்றுவித்தவர் யார்?
உயிர்களை யாரும் தோற்றுவிக்கவில்லை, அவையெல்லாம் தோற்றமில் காலந்தொட்டே இருப்பவை என்று சைவ சித்தாந்தம் தெளிவாக விளக்குகிறது.
உயிர்கள் எத்தனை வகைப்படும்?
உயிர்கள் மூன்று வகைப்படும். ஆணவம் மட்டும் உடைய விஞ்ஞான கலை, ஆணவம் மற்றும் கண்ம மலமத்தும் உடைய பிரளயாக்கல, ஆணவம் கன்மம் மற்றும் மாயை இம்மூன்று மலங்களும் உடைய சகல.
கேவலம் குறிப்பு தருக.
உயிர்கள் தம்மையும் அறியாமல் தமக்கு மேல ஒரு இறைவன் இருக்கிறான் என்பதையும் அறியாமல் ஆணவம் என்ற மலம் முழுமையாக மலைத்திருக்கிறது என்பதையும் அறியாத உயிரின் நிலை இது கேவலம். சகலம் குறிப்பு தருக. கேவல நிலையில் இருந்த உயிர்களுக்கு மாயை மற்றும் கண்ம தொடர்பினால் அறியாமை சிறிது குறைந்த நிலை.
சுத்தம் குறிப்பு தருக.
உயிர்கள் பாசம் நீக்கம் பெற்று இறைவனின் திருவடிகளை அடைந்து பேரானந்தத்தை அனுபவிக்கும் உயிரின் நிலை.
உயிர்கள் அனுபவிக்கும் ஐந்து நிலைகள் ஐந்தவம் யாவை?
நனவு, கனவு, உறக்கம், பேருறக்கம், உயிர்ப்பு அடங்கல்.
மலங்கள் எத்தனை வகை? அவை யாவை?
ஆணவம், கன்மம் மற்றும் மாயை என்று மூன்று வகைப்படும். மாயையும் திரோத்தாயி என்று இரண்டையும் சேர்த்து மலங்கள் ஐந்து என்று விரித்துச் சொல்லுவார்கள்.
ஆணவ மலத்தின் வேறு பெயர்கள் யாவை?
இருள்மலம், மூலமலம், சகசபலம் இவையெல்லாம் ஆணவ மல நூல்களில் பேசப்படுகின்றன. சாத்திர நூல்களில் இருள் என்ற சொல்லால் பேசப்படும்.
கன்ம மலத்தின் காரியங்கள் யாவை?
சஞ்சிதம், பிராத்தம், ஆகாமியம் என மூன்றாகும். சஞ்சிதம் பல பிறவிகளில் சேர்த்த வினை குவியல். பிராத்தம் இப்பிறவியில் நாம் அனுபவிப்பதற்காக இறைவனால் நமக்கு தரப்பட்ட வினைகள். ஆகாமியம் இப்பிறவியில் நாம் புதிதாக செய்யும் வினைகள்.
வினை என்றால் என்ன?
நாம் செய்யும் செயல்களே வினை எனப்படும். வினை நல்வினை, தீவினை என இரண்டு வகை வகைப்படும்.
துன்பத்திற்கான காரணம் என்ன?
நாம் முன்பு செய்த செயல்களுக்கான பலன்களைத்தான் இப்பிறவியில் அனுபவிக்கிறோம். இறைவன் பெரும் கருணையின் காரணமாக நாம் செய்த மொத்த வினைகளையும் ஒரே பிறவியில் அனுபவிக்க தருவதில்லை. இப்பிறவியில் நாம் அனுபவிப்பதற்காக கொடுக்கப்பட்ட பிரார்த்த வினைகளின்படியேதான் இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறோம். இன்ப துன்பத்திற்கு காரணம் நாம் முன்பு செய்த செயல்கள் தான் என சைவ சித்தாந்தம் தெளிவாக விளக்குகிறது.
வினைக்கு தகுந்தவாறு பலன்களை யார் நமக்கு தருகிறார்கள்?
வினைக்கு தகுந்தவாறு பலன்களை வினைக்கு காரணமாகிய கன்மம் தர முடியாது. ஏனென்றால் அது சடப்பொருள். உயிர்கள் தாமே சென்று வினைகளுக்கு தகுந்த பலன்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. இறைவனே அந்தந்த உயிர்கள் செய்த வினைகளுக்கு தகுந்த பலன்களை கூட்டி வைக்கின்றான்.
நாம் வாழும் இவ்வுலகத்தை தோற்றுவித்தவர் யார்?
மாயை என்றும் மலத்தில் இருந்து உயிர்கள் நன்மை பெறும் பொருட்டு இறைவன் உலகத்தை படைத்தார்.
மாயை குறிப்பு தருக.
மாயை மும்மலங்களில் ஒன்று. இம்மாயையின் காரியங்கள் முப்பத்தி ஆறு தத்துவங்களாக விளங்குகின்றன. இம்மாயை சுத்தமாயை, அசுத்தமாயை என இரண்டு பகுதிகளாக நிற்கும்.
பிரகிருதி மாயை அசுத்த மாயைக்குள் அடங்கி நிற்கும். சுத்த மாயை, அசுத்த மாயை மற்றும் பிரகிருதி மாயையிலிருந்து என மூன்று பகுதிகளாக நிற்கும். நாம் வாழும் இவ்வுலகத்தை பிரகிருதி மாயையிலிருந்து தோற்றுவிக்கப்பட்டது.
சைவ சித்தாந்த சாத்திரங்களில் மணிமுடி நூலாக விளங்குவது எது?
சிவஞான போதம் சிவஞான சித்தியார் இதனுடைய வழிநூல் எனவும் சிவப்பிரகாசம் இதனுடைய சார்பு நூல் எனவும் போற்றப்படும்.
கடவுளுக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பு சைவ நூல்களில் எவ்வாறு சொல்லப்படுகிறது?
அத்துவிதம் என்று சொல்லினால் கொடுக்கிறார்கள்.
சைவ சித்தாந்தம் காட்டும் அத்துவிதம் யாது?
இறைவன் ஒன்றாய் வேறாய் மற்றும் உடனாய் உயிர்களோடு கலந்திருக்கின்றார். அந்தந்த பொருளுக்கு அந்தந்த பொருளாய் அது அதுவாய் நிற்பதுவே ஒன்றாய் நிற்றலாகும். இறைவன் உயிர்களுக்கு அறிவிக்கும் பொருட்டு உயிர்களின் வேறாய் நிற்கின்றான். உயிர்கள் தாம் விரும்பியவற்றை செய்வதற்கு இறைவனுடைய துணை தேவைப்படுகிறது. எனவே உயிர்களோடு உடனாய் கூடி நிற்கின்றான்.
சைவ சமயம் கூறும் வழிபாட்டு முறைகள் யாவை?
குரு வழிபாடு, லிங்க வழிபாடு, சங்கம வழிபாடு. குரு வழிபாடு தம்மிடம் உள்ள அறியாமையை போக்கும் ஞான ஆசிரியரையே சிவமாக கருதி வழிபடுவது குரு வழிபாடு ஆகும். லிங்க வழிபாடு திருக்கோயிலுக்கு சென்று சிவபெருமானை லிங்க திருமேனியில் வழிபடுதல் லிங்க வழிபாடு. சங்கம வழிபாடு சிவனடியார்களை சிவமாகவே கருதி வழிபடுதல்.
சரியை, கிரியை, யோகம், ஞானம் விளக்குக. சரியை,
சரியை உடலால் வழிபடுவது, கிரியை உடலாலும் உள்ளத்தாலும் வழிபடுவது,
யோகம்,
உள்ளத்தால் வழிபடுவது.
ஞானம்.
எங்கும் எதிலும் இறை அருளையே காண்பது.
திருவைந்தெழுத்து விளக்கம் தருக.
திருவைந்தெழுத்து சிவாய நம என்னும் மந்திரமாகும். சி சிவன், வ சக்தி, சிவா ய உயிர், ந மறை பார்த்தல், ம ஆணவ மலம் என்று ஒவ்வொரு எழுத்து ஒவ்வொரு பொருளை குறித்து நிற்கிறது. திருவைந்தெழுத்து மூன்று வகைகள் மூன்று வகைகள் உள்ளன. சிவாய நம, நமச்சிவாய, சிவே சிவ. மந்திரமே பஞ்சாட்சர மந்திரம் என்று கூற.
எனப்படும்.
தீக்கை என்றால் என்ன?
தீக்கை என்பது தீச என்னும் வடமொழி சொல்லின் திரிபு ஆகும். தீ கெடுத்தல், சை கொடுத்தல். பாசபத்தை கெடுத்து மோட்சத்தை கொடுப்பது தீட்சை எனப்படும். இது மூன்று வகைப்படும்: சமயம், விசேதம், நிர்வாணம்.
இருவினை ஒப்பு என்றால் என்ன?
நாம் செய்யக்கூடிய நல்வினையின் பயனால் கிடைக்கக்கூடிய இன்பத்தை விரும்பாமலும், நாம் செய்யக்கூடிய தீவினையின் பயனால் கிடைக்கக்கூடிய துன்பத்தை வெறுக்காமலும் அவ்விரண்டையும் ஒன்று போல் கருதி அவற்றின் மேல் பற்று இல்லாமல் நிற்கும் நிலையே இருவினை ஒப்பு எனப்படும்.
மலபரிபாகம் என்றால் என்ன?
கடக்கத்த பிறவிகளில் ஆணவ மலத்தின் சக்தி உயிர் அறிவை தடைப்படுத்தியும் திரிபுபடுத்தியும் செயல்படுவதால் படிப்படியே மெலிவடைந்து மறைத்தலை செய்ய மாட்டாத நிலையை அடையும். உயிர் அறிவை தடுத்து வைத்திருந்த அதன் பிணிப்பு நெகிழ்ந்து நீங்கும் நிலையை அடையும். இந்நிகழ்ச்சியே மலபரிபாகம் எனப்படும்.
சத்தி நிபாதம் என்றால் என்ன?
மலபரிபாகம் சிறிது சிறிதாக நிகழ நிகழ அதற்கு ஏற்ப இடுகாடும் உயிரில் மறைத்திருந்து பக்குவப்படுத்தி வந்த இறைவனது திரோதான சக்தியும் தன் தன்மை மாறி அருள் சக்தியாக உயிரின் கண் விளங்கி தோன்றும். அந்நிகழ்ச்சியே சக்தி நிபாதம் எனப்படும்.
சத்தி நிபாதத்தின் வகைகள் யாவை?
மந்தம், மந்ததரம், தீவிரம், தீவிரதரம் என நான்கு வகைப்படும்.
முக்தி என்றால் என்ன?
ஒவ்வொரு சமயமும் அதன் வழிபடு தெய்வம், வழிபாட்டு முறைகள் மற்றும் அடிப்படை நூல்கள் போன்ற சில அடிப்படை கருத்துக்களை சொல்கிறார்கள். அவற்றில் இன்ப துன்பங்களை அனுபவிக்கும் உயிரின் முடிவான நிலை முக்தி என்று சொல்லப்படுகிறது.
சைவ சித்தாந்தம் காட்டும் முக்தி யாது?
உயிர்கள் மலம் நீக்கம் பெற்று இறைவனின் திருவடிகளை அடைந்து பேரானந்தத்தை அனுபவிக்கும் நிலை. இந்நிலைக்கு சிவமாம் தன்மை என்று பெயர். சிவமாம் தன்மை என்று சொன்னாலும் சிவனோடு சமமாய் நிற்றல் என்பது பொருள் அல்ல. இறைவனுக்கு அடிமையாய் ஐந்தொழில்கள் செய்யும் மாத்திரத்தாய் எங்குமே பேரானந்தத்தை அனுபவிக்கும் நிலை முக்தி என்று சொல்ல. முக்தி பெற்ற உயிர்கள் மீண்டும் பிறவிக்கு வருவதில்லை.
சீவன் முக்தர் குறிப்பு தருக.
முக்தி பெற்று இவ்வுடலோடு இவ்வுலகில் வாழும் ஆன்மாக்களுக்கு சீவன் முக்தர்கள் என்று பெயர்.
தசகாரியம் என்றால் என்ன?
ஞான சாதனையில் முன்னேறும் ஆன்மாக்களிடத்து நிகழும் வட்ட வகை செயல்பாடுகளாகும். தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி. ஆன்ம ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி. சிவரூபம், சிவ தரிசனம், சிவயோகம், சிவபோகம். திருச்சிற்றம்பலம்.